Puducherry காலாப்பட்டியில் உள்ள மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் புதுச்சேரி, கேரளா மற்றும் தமிழ்நாட்டிற்கு இரண்டு நாள் அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ளார். முதல் நாளான இன்று புதுச்சேரி வந்த அவரை விமான நிலையத்தில் துணைநிலை ஆளுநர் கே கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் வரவேற்றனர். தொடர்ந்து புதுவை கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் அடுக்குமாடி குடியிருப்புகளை குடியரசு துணைத் தலைவர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், தமிழ் மீது கொண்ட பற்று காரணமாகவே தமிழகத்திற்கும் புதுச்சேரிக்கும் பிரதமர் narendramodi அதிக நிதி ஒதுக்கி வருகிறார் என்றார். மத்திய நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை சார்பில் அதிக எண்ணிக்கையிலான திட்டங்களை தமிழகமும் புதுச்சேரியும் பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பின்னர் காலாப்பட்டியில் உள்ள மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், வளர்ச்சி என்பது அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும் என்றார். ஊடுருவல்காரர்கள் அனைவரையும் வெளியேற்ற பாஜக உறுதி பூண்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அசாம் மாநிலம் நாகவன் மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் அசாம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் மாபெரும் வளர்ச்சி கண்டிருப்பதாக கூறினார். முந்தைய காங்கிரஸ் ஆட்சியின் போது அசாம் மாநிலம் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டதாகவும் அமித்ஷா விமர்சித்தார். ஆரவல்லி மலைத்தொடர் குறித்த உச்சநீதிமன்ற உத்தரவை வரவேற்பதாக மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆரவல்லி மலைத்தொடரின் பாதுகாப்புக்கு அனைத்து உதவிகளையும் வழங்க அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறியுள்ளார். விரிவாக்கம் தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக புதிய நிபுணர் குழுவை அமைத்திருப்பதற்கும் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் வரவேற்பு தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திருச்சியில் உள்ள கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்தார். இன்று காலை திருச்சி திருவானைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்ற அவர் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலுக்கு வந்த அவருக்கு கோவில் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து ராமானுஜர் சன்னதி, கருடாழ்வார் சன்னதி, மூலவர் சன்னதிகளில் வழிபாடு நடத்தினார். பின்னர் தாயார் சன்னதிக்கு சென்ற ஸ்ரீரங்க நாச்சியாரையும் அவர் தரிசித்தார். அப்போது அமைச்சரிடம் ஸ்ரீரங்கம் கோயில் சிறப்பு குறித்து கோவில் பட்டர்கள் எடுத்துரைத்தனர். தமிழக மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண இலங்கை மீன்வளத்துறையுடன் இருதரப்பு ஆலோசனை நடைபெற்று வருவதாக மத்திய கால்நடை பராமரிப்பு பால்வளத்துறை இணையமைச்சர் எஸ் பி சிங் தெரிவித்துள்ளார். மதுரையில் மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிராமப்புற விவசாயிகள், தொழிலாளர்கள் நலனில் மத்திய அரசு அதிக அக்கறை காட்டி வருவதாக கூறினார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தொகுதி பங்கீடு குறித்து கட்சி தலைமை அமைத்துள்ள உயர்மட்ட குழு முடிவு செய்யும் என்றார். மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடுவை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசின் நடவடிக்கையால் சென்னை, கோவை, தூத்துக்குடி விமான நிலையங்களில் பெரிய அளவில் விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், திருச்சி மற்றும் மதுரை விமான நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சிவில் விமான போக்குவரத்து அமைச்சருடனான இந்த சந்திப்பின் போது தமிழக விமான நிலையங்களில் மேற்கொள்ளப்படும் பணிகள் மற்றும் விமான நிலைய பெயர் மாற்றத்திற்கான கோரிக்கைகளை முன்வைத்ததாகவும் கூறியுள்ளார். கோவை விமான நிலையத்தின் விரிவாக்க பணிகளை விரைந்து செயல்படுத்த கோரிக்கை விடுத்ததோடு டியூட்டிகோரின் என்ற பெயரினை தூத்துக்குடி விமான நிலையம் என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். தம்முடன் தொண்ணூற்றி ஐந்து சதவீத தொண்டர்கள் இருப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாமக மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டம் சேலத்தில் நடைபெற்றது. இதில் பேசிய ராமதாஸ், வெறும் ஐந்து சதவீத பெயரை மட்டும் வைத்துக் கொண்டு கோடிக்கணக்கில் செலவு செய்து அன்புமணி ஏமாற்றி வருவதாக விமர்சித்தார். சட்டப்பேரவைத் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி கூட்டணியை தாம் அமைக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக தேர்தலில் பாமக யாருடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து தீர்மானிக்க ராமதாசுக்கு முழு அதிகாரம் வழங்கி செயற்குழு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பணி நியமனம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பகுதி நேர ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சுவாமி சிவானந்தா சாலையில் நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். கடந்த பதினான்கு ஆண்டுகளாக பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் தங்களுக்கு திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியில் இடம்பெற்றுள்ளது போல் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் போராட்டம் மேலும் தீவிரமடையும் என்றும் ஆசிரியர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். திருத்தணி செல்லும் ரயிலில் கத்தியுடன் ரீல்ஸ் எடுத்த சிறுவர்களை தடுக்க முயன்ற சுராஜ் என்ற வடமாநில இளைஞர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், படிக்கும் புத்தகம் இருக்க வேண்டிய கைகளில் பட்டாக்கத்தி வந்திருப்பது திமுக அரசின் அவலத்தை காட்டுகிறது என்று விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டை இப்படியொரு கொடூர நிலைக்கு தள்ளிவிட்டது திமுக அரசுதான் என்று குற்றம் சாட்டியுள்ள அவர், சிறுவர்கள் கையில் போதைப் பொருளும் அரிவாளும் செல்லும் நிலை உருவானதற்கு முதலமைச்சரே காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.